செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. முதல் மாவட்டமாக விடுமுறையானது அறிவிக்கப்பட்டதா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் மாவட்ட வாரியாக மழையை பொறுத்து விடுமுறையை அறிவிக்க உள்ளார்கள். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதி கனமழையானது கொட்டி தீர்த்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, காரைக்கால், சிவகங்கை போன்ற டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வந்தது இன்னும் சில மணி நேரங்களில் வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களையும் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. வள வள கொலகொலன்னு பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஒரு 20க்கும் 24க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. குறிப்பாக இது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் தான். சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, காரைக்கால், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர், அப்புறமா வந்து நம்முடைய கடலூர், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர், நாகை, புதுக்கோட்டை, நம்முடைய ராமநாதபுரம், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல், கரூர், நாமக்கல், ஈரோடு போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. குறிப்பாக நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருந்தது. அந்த ரெட் அலர்ட்டின் காரணமாக அதிக கனமழையானது பல்வேறு பகுதிகளில் வந்து வெளுத்து வாங்கிட்டு வருது. உங்களுடைய மாவட்டங்களில் மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மழையை பொறுத்து இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது. டேரெக்டாக ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் நான் டெல்லியில் அப்டேட் பண்ணுறேன், டெல்லியில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதனால் வந்து டெல்லியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.